திரு தங்கராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நோக்கு வர்மம் கத்துக்கிட்டவர். முறையான இந்த விஷங்கள், விஷ தாக்குதலிலிருந்து மக்களுக்கு எப்படி விடுதலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கலை இன்னைக்கு பெரிய பெருவாரியா அழிஞ்சுக்கிட்டே வருது. அந்த கலை அழியாமல் இருப்பதற்கு இப்படி ஒன்று ரெண்டு பேர் சான்றுகளாக கிராமங்கள்ல இன்னுமே இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பூரான்கடி, பாம்பு கடி, நாய்க்கடி, விஷ வண்டுகள் தாக்குதல், கெட்ட கதிர்வீச்சின் மூலியமாக பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி நிறைய நோய்கள், பலவிதமான நோய்கள் இருக்கு. இதில் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சீர்தட்டு, வயிறு உப்புசமாக இருக்கிறது, குழந்தைங்க சாப்பிடாம இருக்கிறது, அடிக்கடி பேதி ஆகக்கூடிய ஒரு தன்மை, வாமிட்டு, இது மாதிரி குழந்தைங்களுக்கு குணமாகாத நோய்களுக்கு நம்ம ஆட்கள்லாம் போய் மசூதிகளில் போய் மந்திரிச்சிட்டு வர்றதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்ம இந்து தர்மங்கள்லையும் நிறையா பழைய காலங்களில், ஆதி காலங்களில் இதை பற்றியான விஷயங்களும் வைத்திய முறைகளும் நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதை கற்றுக்கிட்டவங்க தங்களை வெளிப்படுத்தாமல் இந்த காலகட்டங்களில் இது அப்படி எங்கெங்கேயோ ஒவ்வொரு மூலைகள்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால இந்த வைத்திய முறைகள் தெரிஞ்ச ஒருத்தர் தங்கராஜ் அவர்கள் சொக்கலிங்கபுரம், அதாவது நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே சொக்கலிங்கபுரத்தில் இருக்கிறாரு. நீங்கள் வந்து இந்த பாம்பு கடி, விஷக்கடிகளை பற்றி நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கன்னா இவரை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இப்போ அவர்கிட்ட அது விஷயமா நம்ம பேசுவோம். வணக்கங்க.
வணக்கம்.
ஆ, இந்த கலைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யாரு? இந்த கலைகள் எப் எப்போ கற்றுக்கிட்டீங்க? இந்த கலைகள் கற்றுக்கிறதுக்கு எது காரணமாக இருந்துச்சு?
இது வந்து எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தது. அது வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னே க கற்றுக் கொடுத்தாங்க.
ம். ஆ.
அதனால் அந்த பா பார்வை இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா இந்த இப்போ போதான் எல்லாமே ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. இது பழையதை விட்டாங்க.
ம் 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 ம்
பழைய வய முதல் முதல்ல ஆரம்பமானது சித்த வைத்தியம்தான்.
ம்.
அதுக்கு தான் எல்லாரும் வந்து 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 சேர்ந்தாங்க.
சரி சரி சரி.
இப்போ எல்லாரும் கை விட்டாங்க. அதை வந்து இப்போ நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ. இந்த வைத்திய முறைகள்லாம் உண்மையிலேயே வேலை செய்தா? மக்களுக்கு பலன் அளிக்குதா?
பலன் அளிக்குது.
பலன் அளிக்கும்.
ஆமாம், பாம்பு கடிலாம் உடனே விஷம் இறங்குது.
ஆ.
மற்றபடி உடனே இறங்குது. சின்ன பிள்ளை நோய்.
இந்த இந்த வைத்திய முறைகள் இப்பவும் நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கீங்களா? பல பேருக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமாம், செய்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி சரி. இப்போ இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒரு பூரான் கடிச்சிருக்கு, கொண்டு வர்றாங்க. நீங்க அதை எப்படி வந்து அந்த விஷ முறிவுகளை எடுக்கிறீங்க? அதுக்கு என்ன விஷயங்களை நீங்க கையாளுறீங்க?
அதாவது வந்து இப்போ பாம்பு கடிச்சிட்டுனா கரடானை கொண்டு பார்க்கறது, பார்வையிலே அது வந்து மடங்குது.
ஆ. ம். இதுக்கு நீங்க பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு பேர் பார்வை பார்க்கறதுன்னு பேரு.
பார்வை பார்வை ஆமாம், கருட பார்வை.
பார்வை பார்க்கறது. சரி, கருட பார்வை.
ஆமாம்,
இந்த கருட பார்வையினுடைய அர்த்தம் என்ன?
கருட பார்வை அர்த்தம் என்னன்னா, இப்போ ஒருத்தன் பாம்பு கடிச்சிட்டு அப்படின்னா
ம். ம். ம்.
கருட நிழல் பட்டவொடனே குணமாகி போகுது.
ஓ, கருடனுடைய நிழல் பட்டாலே குணமாயிடும்.
குணமாயிருது.
ம் ம் ம்.
அதே மாதிரி அந்த சக்தியை கொண்டு நாங்கள் பார்க்குறோம்.
ஓ ஓ ஓ ஓ.
அதை கொண்டு பார்த்த உடனே இப்போ குணமாகுது.
இதுக்கு ஏதாவது மந்திர உச்சாடனங்கள் பண்றீங்களா?
ஆமாம், மந்திரம் தான்.
ம் ம்.
மந்திரம்.
ஓஹோ, அந்த மந்திரங்களை பல முறை ஜபிக்க ஜபிக்க அந்த இது இறங்கும்.
ஆ, இறங்குது.
ஆ ஆ. இப்போ இதே மாதிரி நாய் கடிக்கும் அது மாதிரி பாக்குறீங்க?
நாய்கடியும் பாருங்க.
பாம்பு கடிக்கு பாக்குற மாதிரி.
ஆமாம்.
சரி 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 சரி. அப்புறம் வந்து வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்றீங்க?
சிறுபிள்ளை சீர்தட்டு நோய், நாய்க்கடி, மற்றபடி யோகா, இந்த முறைகள் நமக்கு தெரியும்.
ம். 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 ஓ!
அதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வந்து நெருங்கி வராங்க.
ம், ம், ம்.
அதனால் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, சரி. இந்த சிறுபிள்ளை நோய்னா அது எது எது மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த சிறுபிள்ளை நோய்கள்ல இருக்குது?
சிறுபிள்ளை நோயின்னா வாயால் வயிற்றால் எடுக்கும்.
ஆ, ஆ, ஆ.
வாமிட்டு கை வயிற்றால் எடுக்கும்.
ஆ. வாமிட்டு பேதி ஆவுறது.
பேதி எடுத்தோம்னா சிறுபிள்ளை நோய். குலவாழை அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த சாப்பிட முடியாமல் பிள்ளை தோன்றும்.
ஆ, ஆ, ஆ. சாப்பிட முடியாம தவிக்கிறது. ஆ, ஆ, ஆ.
ஆனாலும் சிறுபிள்ளை நோய்.
சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சீர்தட்டு விஷயங்கள் எல்லாம் பார்க்குறீங்க.
ஆமாம்.
இப்ப இந்த பா விஷக்கடிய பத்தி சொன்னீங்க. அதுல வந்து என்ன எத்தனை விதமான விஷக்கடிகளுக்கு உங்கள்ட்ட நீங்க பார்வை பார்க்குறீங்க?
விஷக்கடி வந்து
ம்.
பாம்பு கடி, தேள் கடி, மற்றபடி நாய்க்கடி,
ம். ம்.
மற்ற பூ காணாங்கடி எல்லாம் மற்ற பூச்சிகள் எல்லாமே பார்ப்பேன்.
ம், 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 ம்.
குணமாகுது.
ஓ, ஓ, ஓ. சுவ பாம்புன்னா அது என்ன என்ன ரகத்தை சேர்ந்தது?
சுவ பாம்புன்னா அது வந்து கால் தான் வீங்கும்.
ஆ.
இருதலை மடையாக இருக்கலாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
கால் வீங்கும், கொஞ்சம் வீக்கம் வத்த கொஞ்சம் நாளாகும்.
ஓ, வீக்கம் வத்துறதுக்கு மட்டும் நாளாகும்.
ஆமாம். நல்லா பாம்பு மட்டும் உடனே இறங்குது.
நல்ல பாம்பு கடிச்சு குணமாக்கிருவீங்களா?
ஆமாம்.
ஆ.
அதுக்கு பார்த்த பார்வை தான், அதான் உடனே இறங்குது.
ராஜநாகம் கடிச்சா பொழைக்க மாட்டாங்கன்னு வேற சொல்றாங்க.
ஆமாம். அதாவது வந்து அதை வந்து நேரே கொத்தினா பிழைச்சிக்கிடுவாங்க.
ஆ.
சரிச்சிக்கிட்டு வெட்டினா புல் விஷமாக இறங்கிடும்.
ஆ, ஆ.
அதனால் பிழைக்க வைக்க முடியாது.
இதுல இந்த கண் கட்டு விரியன்னு சொல்றாங்களா, கண்ணாடி விரியன். அந்த கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சா உடனே ஸ்பாட்ல அவுட்டுன்னு வேற சொல்றாங்களா, அது எப்படி?
அது உடனே சிறுநீரை குடிக்கணும்.
ஆ, ஆ.
கடித்த உடனே ஆ குடித்தா கொஞ்சம் அந்த வேகத்தை கொஞ்சம் குறைக்கும்.
ஓ, அவங்களுடைய சிறுநீரை குடிக்கணும். ஆ, ஆ, ஆ.
ஆஸ்பத்திரிக்கு இப்போ எங்கே கொண்டு போனாலும் கூப்பிட்டு போகலாம்.
சரி, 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 சரி.
உடனே தெரியாமல் தான் மக்கள் அந்த விவரங்கள் தெரியாது.
ஆ, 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 ஆ.
சிறுநீரை எந்த பாம்பு கடித்தாலும் சிறுநீர் உடனே குடிக்கணும்.
ஓஹோஹோ. சரி, இது தார் அடுத்து உங்களுக்கு மருத்துவ குறிப்புகள் இந்த விஷக்கடிகள் சார்ந்து ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா மக்கள் முதலுதவி செஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு?
அதாவது நம்ம வந்து பார்க்கறது உடனே குணமாகனா மக்கள் வந்து எதிர்பார்த்து வருவாங்க.
ஆ, ஆ.
உடனே குணமாகனா பேராயிரும்.
ம்.
குணமாகணுன்னு ஓடி வருவாங்க. இப்போ ஆமாம்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு. சரி, இப்போ வந்து ஒருத்தரால நேர்ல வர முடியல, இதை வந்து ஃபோன் மூலியமா உங்களால பார்வை பார்க்க முடியும்ன்ட்டு நீங்க நம்புறீங்களா?
செல் ஆமாம், செல் மூலம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? இது அது எப்படி எந்த அளவுக்கு வேலை செய்யும்?
அதை வந்து
அதாவது ஃபோன் மூலியமா பார்க்கும்போது எப்படி இறங்குதுன்னு நம்புறீங்க?
அதாவது இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் செல்ஃபோனில் நம்ம எங்கெல்லாமா பேசுகிறோம்.
ஆ.
அதே மாதிரி இந்த விஷயத்தை கொண்டு நாம் பார்க்கும்போது அவங்க காதில் வைக்கணும்.
ம். ம்.
வச்ச உடனே அந்த நம்ம பார்க்குறது அவங்க காதில் ஏறுது.
ம்.
ஏறினவுடனே இறங்குது.
ம், ம், ம்.
இதில் ஒரு சக்தி இருக்குது.
ம், ம்.
அதனால தான் செல் செல் மூலமாக பார்க்குறது.
செல் மூலியமா நீங்க பார்த்து உங்களுக்கு குணமா இருக்குதா? நிறைய பேருக்கு
ஒன்று ரெண்டு குணமாயிருக்கு.
ஒன்று ரெண்டு குணமா இருக்கு. நீங்க பெருசா செல்ல இன்னும் பார்க்கல.
ஆமாம், பார்க்கல பெருசாக இன்னும் நம்மகிட்ட தேடி வரல.
ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தது குணமாயிருக்கு.
குணமாயிருக்கு.
அது என்ன பாம்பு கடிச்சது குணமாயிருக்குதா அல்லது சா சாரா கடிச்சது, பூரான் பூரான் கடிச்சது குணமாயிருக்கு?
அதான் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பாம்பு கடி தான் குணமாயிருக்கு.
பாம்பு கடி குணமாயிருக்கு.
ஆமாம், பூரான் இதெல்லாம் வரல,
ம், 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 ம்.
நாய்க்கடியெல்லாம் இன்னும் வரல,
இன்னும் வரல, வராம உங்களுக்கு தெரியல மொத்தத்துல.
தெரில. ஆ.
சரி, இப்போ இந்த ஒத்த தலைவலின்னு சொல்றாங்களா, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதையும் நீங்க இறக்கிருவீங்களா?
ஆ. ஒத்த தலைவலி வந்து அது ஒரு கபால நீர்.
ம். ம்.
கபால நீர் வந்து அந்த மண்டைக்கு ஏறுது.
ம், ம்.
அதாவது ஒரு நரம்பு பிடி பிடிச்சா அந்த விஷம் வந்து இறங்குது, அந்த நீர் வந்து இறங்குது.
ஓ! ஆ, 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 ஆ.
அது ஒரு நரம்புல தான் இருக்குது அது பிடி.
ஓ!
அந்த நரம்பு பிடிச்சா இறங்குது. அதான் ஒத்த தலைவலி
அப்ப அந்த நரம்பை பிடிச்சா ஒத்த தலைவலி இறங்கிரும்.
இறங்குது.
அப்போ ஒத்த தலைவலிக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நேர்ல வரணும்.
வரணும்.
ஆ, அதுக்கு ஏதாவது மருந்து ஸ்பெஷலா கொடுக்குறீங்களா?
மருந்து வந்து நல்லெண்ணெய் தான் விடணும், உரியணும் மூணு நாசில்.
நல்லெண்ணெய் கொடுப்பீங்க.
ஆ.
ஆ, அதுல ஏதாவது கலந்துருப்பீங்களோ?
நல்லெண்ணெய் நாசில் உரியணும்.
அது சொல்ல மாட்டீங்க. ஆ, சரி சரி சரி.